நம்ம பேசக்கூடிய வார்த்தை, இந்த வார்த்தைக்கு கலிமான்னு சொல்லுவாங்க. இஸ்லாத்தினுடைய முதல் கடமைக்கு பேர் என்ன? கலிமா. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜின்னு நம்ம படிச்சிருக்கோம். இந்த கலிமாங்கிற வார்த்தையினுடைய பொருள் என்னன்னு யாருக்கா தெரியுமா? கலிமா அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? கலிமானா நமக்கு தெரியும், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த கலிமாங்கிற அந்த அரபி வார்த்தையினுடைய தமிழாக்க பொருள் என்னன்னு கேட்டா வார்த்தைன்னு அர்த்தம், சொல் அப்படின்னு அர்த்தம். கலிமா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? சொல். பேசக்கூடிய அந்த சொல் இருக்குதா இல்லையா? பேசக்கூடிய வார்த்தை இருக்குதா இல்லையா? இந்த வார்த்தைக்கு பெயர், இந்த சொல்லுக்கு பெயர் தான் கலிமா. அதைத்தான் முதல் கடமையாக வைத்திருக்கிறார்கள். நம் நாவுகளிலே இருந்து வரக்கூடிய அந்த கலிமாக்கள் இருக்கிறதா இல்லையா? அது அடுத்தவர்களுடைய மனதை, அடுத்தவர்களுடைய இதயத்தை, அடுத்தவர்களுடைய உடலை, உள்ளத்தை சாந்தப்படுத்தக்கூடியதாக, கண்ணியப்படுத்தக்கூடியதாக, உயர்வானதாக இருக்க வேண்டும். யாரையும் இழிவுபடுத்துவதற்கு மார்க்கம் நமக்கு சொல்லித்தரவில்லை. யாரையும் கண்ணிய குறைவாக பேசுவதற்கு மார்க்கம் நமக்கு கற்றுத்தரவில்லை. இப்போ லுக்குமான் என்று ஒரு பெரிய மார்க்க அறிஞர் இருந்தார். லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் அவர் பெரிய மார்க்க அறிஞர். குர்ஆனிலே அவரை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இருபத்தி ஓராவது ஜுசுல சூரத்து லுக்குமான் என்றே ஒரு அத்தியாயத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இப்போ அவரை வந்து நபின்னு சில பேர் சொல்றாங்க, சில ஆட்கள் அவர் நபி இல்லை என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய நபிமார்களுடைய பட்டியலிலே அவருடைய பெயர் வரவில்லை. ஆனால் அவரை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறான். அவர் பெரிய மார்க்க அறிஞர் என்று அல்லாஹ் சொல்கிறான். வலக்கது ஆத்தைனா லுக்குமான் ஹிக்மத்தை அனுஷ்குர் இல்லா, லுக்குமானுக்கு நாம் கல்வி நாணத்தை வழங்கினோம், அவர் நமக்கு நன்றி செலுத்தும் விதமாக, நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அவருக்கு அறிவை கொடுத்திருந்தோம் சொல்றான். அந்த அறிவை பெற்ற ஆற்றலுடைய லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு அந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு அரசவையிலே இருந்த மன்னருக்கு கீழே இவர்கள் மந்திரியாக இருந்தார்கள். அந்த மன்னருக்கு ஆலோசனை செல்லக்கூடிய இடத்திலே லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் மன்னர் அவரை கூப்பிட்டு, அவங்களுடைய மன்னர் அவரை கூப்பிட்டு, ஒரு ஆட்டை அறுத்து விட்டு வாருங்கள். இந்த ஆட்டை அறுத்துட்டு அதுல எது நல்ல உறுப்போ அந்த உறுப்பை எடுத்துட்டாங்க. இந்த ஆட்டில் அறுக்கிறீங்க, கண் இருக்கிறது, காது இருக்கிறது, இதயம் இருக்கிறது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. இந்த ஆட்டை அறுத்த உடனே இந்த ஆட்டில் உள்ள பார்ட்ஸ்ல பகுதியில எது நல்ல உறுப்போ அதை மட்டும் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டை அறுத்து நாவையும் இதயத்தையும் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு உறுப்பை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே எதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க? நாக்கு, இதயம், இது ரெண்டையும் எடுத்துட்டு வந்து மன்னருக்கு முன்னாடி வைக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு மன்னர் அமைதியா இருந்துட்டார். அதுக்கு எந்த கருத்தும் சொல்லலை, அவர்கிட்ட எந்த கருத்தும் கேட்டுக்கல. மன்னர் அமைதியாக்கி விட்டார். சரி இதுதான் நல்ல உறுப்பு போல தெரியுது அப்படின்னு அவர் சொன்னார், சரியாக இருக்கும்னு அப்படி அமைதியாக இருந்து விட்டார். கொஞ்ச நாள் கழித்தது, சிறிது நாள் கழித்தது. மீண்டும் லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மன்னர் கூப்பிடுறாரு. மீண்டும் அவரிடத்திலே ஒரு உத்தரவை மன்னர் லுக்குமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ இன்னொரு ஆட்டை அறுக்கிறீங்க, இன்னொரு ஆட்டை நீங்கள் அறுக்க வேண்டும். அந்த ஆட்டை அறுத்து அந்த ஆட்டிலே உள்ள கெட்ட பகுதி எது, இந்த ஆட்டுல கெட்ட உறுப்புன்னு இருக்குமா இல்லையா? அதனுடைய கைகள் கால்கள் எதையெல்லாம் எதுவோ கெட்ட உறுப்போ அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மன்னர் மீண்டும் ஒரு உத்தரவை போடுகிறார். முதல்ல நல்ல உறுப்பு எதுவோ அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாரு. இப்போ கூப்பிட்டு என்ன சொல்றாரு? கெட்ட உறுப்பு எதுவோ அதை எடுத்துட்டு வாங்கன்னு மன்னர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்துல சொன்ன உடனே லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் ஆட்டை அறுக்கிறார்கள். மீண்டும் அதே நாக்கையும் அதே இதயத்தையும் எடுத்துட்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. மன்னருக்கு முன்னாடி முதலில் நல்ல உறுப்பை கேட்கும்போது எதை எடுத்துட்டு வந்தாங்களோ அதே போன்ற அதே உறுப்பை இப்பொழுது கெட்ட பகுதி எதுன்னு கேட்கும் போதோ அதே உறுப்பை எடுத்துட்டு வந்து மன்னருக்கு முன்னால் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வைக்கிறாங்க. இப்போ விளக்கம் கேட்கிறாங்க. இப்போ மன்னர் விளக்கம் கேட்கிறாரு, அன்னைக்கு நல்லதை கேட்ட நாக்கையும் இதயத்தையும் எடுத்துட்டு வந்தீங்க, இப்ப கெட்டது எதுன்னு கேட்கிற இப்பவும் நாக்கையும் இதயத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்திட்ட மன்னர் கேட்ட உடனே சொன்னாங்க, இது மாதிரி நல்லதும் கிடையாது, இது மாதிரி கெட்டதும் கிடையாது. ஒரு நாவை மாதிரி நாக்கை மாதிரி நல்ல உறுப்பும் கிடையாது, நாக்கை மாதிரி கெட்ட உறுப்பும் கிடையாது, இது மாதிரி நல்லது செய்யறதும் இல்லை, இது மாதிரி கெட்டது செய்யறதும் இல்லை அப்படின்னு மன்னருக்கு புரிய வைக்க புரிய வைத்தார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். நாம் பேசினால் நல்லதையும் பேசலாம். ஒருவரை வாழ்க என்று சொன்னால், ஒருவரை பார்த்து உங்களை மாதிரி வருமான்னு சொன்னால் இவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. உங்களை மாதிரி வருமா? நமக்கு தெரியும் அவர் எப்படி என்னன்னு. இருந்தாலும் ஒரு வார்த்தையை பேசி பாருங்கள், ஒருவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தை இருக்குதே, அது தர்மத்தில் கட்டுப்பட்டது. ஒருத்தரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தை இருக்குதா இல்லையா? ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை இருக்குதா இல்லையா? அந்த வார்த்தை தர்மத்திற்கு கட்டுப்பட்டது. குல்லு மஅரூஃபின் சதக்கா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் செய்யக்கூடிய செயல்கள் சிறிதாக இருந்தாலும் அது தர்மத்திலே கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒருவர் வழி தெரியாமல் பாதையிலே முழித்துக் கொண்டிருக்கிறார். அவர் யாரிடத்துல வழியை கேட்கிறார். இந்த அருக்கு பாருங்க, ரைட்ல திரும்பி லெப்ட்ல போங்க, நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய பாதை வந்துவிடுன்னு சொல்லி வழியை காட்டுகிறாரா இல்லையா? அந்த பேச்சு நன்மையிலே கட்டுப்பட்டது, அது தர்மத்திலே கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாதை தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாதசாரிகளுக்கு வழியை காண்பிப்பதற்கு கூட, நல்ல வார்த்தையை சொல்வது கூட அது தர்மத்திலே கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்ம பேசக்கூடிய வார்த்தை அது ஒவ்வொன்றுமே தர்மமாக இருக்கிறது. அது நல்லதாக இருந்தால், நல்ல விஷயமாக இருந்தால் அது தர்மத்திலே கட்டுப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவிலே நபிகள் நாயகம் கஅபத்துல்லாவிற்கு முன்னால் நின்று கொண்டு அரஃபாவுடைய மைதானத்திலே சகாபாக்களை எல்லாம் பார்த்து கேட்கிறார்கள், இது எந்த இடம்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. இது எந்த இடம் தெரியுமா? சகாபாக்கள்லாம் ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த ஒரு லட்சம் பேர் சொன்னாங்க, இது தெரியாதா? மஸ்ஜிதுல் ஹராம், கண்ணியமான இடம்.
எந்த இடத்துல இருந்து கேட்கிறாங்க? இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு தெரியுமான்னு கேட்கிறாங்க. இது கண்ணியமான இடம், மஸ்ஜிதுல் ஹராம், அல்லாஹுவால் புனிதப்படுத்தப்பட்ட ஒரு புனிதமான இடம் இந்த இடம் அப்படிங்கிறாங்க. அதோ தெரியுது அந்த பள்ளிவாசல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அது கஅபத்துல்லா, அல்லாஹுவால் சங்கைப்படுத்தப்பட்ட அல்லாஹுடைய கட்டிடங்களிலே முதலாவதாக கட்டப்பட்ட இறையில்லத்திலே முதலாவது இறையில்லம், கண்ணியமான இறையில்லம் என்று சொல்கிறார். இது எந்த மாதம் தெரியுமா? துல்ஹஜ் மாதம் அப்படின்னு சொல்றாங்க. சகாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. ரசூல்லா கேட்ட உடனே சொல்றாங்க, இது எந்த மாதம்? துல்ஹஜ் மாதம் சொல்றாங்க. மாதங்களிலே சிறப்பான மாதம் நான்கு மாதங்கள், அதிலே துல்ஹஜ் மாதமும் ஒன்றே. இப்போ துல்ஹஜ் மாதம் சிறப்பான. இப்போ ரசூல்லா சொல்றாங்க, இந்த மாதத்தினுடைய சிறப்பை விட, இந்த இடத்தினுடைய சிறப்பை விட, இந்த மக்காங்கிற இந்த ஊரினுடைய சிறப்பை விட, புனிதமான இந்த இறையில்லத்தினுடைய சிறப்பை விட ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஆற்ற வேண்டிய பேச வேண்டிய பேச்சுக்கள் சிறப்பானது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மதிக்க வேண்டிய அந்த மதிப்பு சிறப்பானது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிறப்பானவன். இவைகளையெல்லாம் விட ஒரு மனிதர் இன்னொரு மனிதனுக்கு மேலானவன், சிறப்பானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரம் இருக்கலாம், எதுவும் பேசியிருக்கலாம். வாழ்க்கையில் நாம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் யார் நம் மீது கருணை காட்டுவார்கள்? நாம் பிறருக்கு கருணை காட்டவில்லை என்று சொன்னால், நாம் பிறர் மீது இரக்கத்தை காட்டவில்லை என்று சொன்னால், நல்ல வார்த்தைகளை சொல்லவில்லை என்று சொன்னால், போயிட்டு போறாம்பா, வாழ்ந்துட்டு போறாம்பா அப்படின்னு நாம சொல்லவில்லை என்று சொன்னால் நம்மை பார்த்து யார் சொல்வார்? நம்மை பார்த்து யார் சொல்வார்? இர்ஹமு மன்ஃபில் அர்தி இர்ஹமுக்குமுல்லாஹ். அல்லாஹு தாலா உங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுமா? உங்கள் மீது கருணை காட்ட வேண்டுமா? அல்லாஹ் புறத்திலே இருந்து நீங்கள் நலவுகளை, இறை அருளை எதிர்பார்க்கிறீர்களா? நீங்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். விண்ணில் உள்ள அந்த இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் மண்ணில் உள்ள ஜீவராசிகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள். இரக்கமான பேச்சு, நல்ல வார்த்தைகள், ஒருவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய இனிமையான சொல் என்பது இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப்புகளில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம். கெட்ட வார்த்தைகளை விட அல்லது ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டை பார்ப்பதை விட நமக்கு சந்தோஷமான ஒரு காமெடியான விஷயத்தை பார்த்தா மனதிற்கு ராகத்தாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது. எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமோ வெறும் ஆக்சிடென்டான செய்தியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், யாராவது அந்த வாட்ஸ்அப் தளத்தில் இருப்பாங்களா? அல்லது யாராவது அவரை ஃபாலோ செய்து கொண்டே இருப்பார்களா? நல்ல வார்த்தைகளை விரும்புகின்றோமா இல்லையா? நம்மை கண்ணியப்படுத்தக்கூடிய, நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்லதை நாம் எப்படி நினைக்கின்றோமோ அதுபோன்று பிறருக்கும் நினைக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அத்தகைய வாழ்வை வாழக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. பூமியிலே நாம் பார்க்கக்கூடிய எல்லோரின் மீதும் இரக்கமாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா கண்டிப்பாக நம் மீது இரக்கம் காட்டுவான். வாடிப்போன ஒரு செடியை பார்த்தால் கூட நம்மால் முடிந்தால், தண்ணீர் நம்முடைய கைகளிலே இருந்தால் அதன் மீது ஊற்றிவிட்டு சென்றோம் என்று சொன்னால் என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ்வுடைய கண்ணீர் அல்லது அல்லாஹ் தரக்கூடிய அருள் நம் மீது பொழியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்த்துட்டு போறோம், ஒரு தாகத்தால் ஒரு ஆடோ மாடோ கதறிக்கொண்டிருந்தால் நம் மீது நம் கைகளிலே தண்ணீர் இருக்கிறது அல்லது உணவு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு லேசா தூவிட்டு போனோம்னு சொன்னால் அல்லாஹுடைய கருணை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். வாழும் காலத்திலே பிறர் மீது இரக்கமாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நல்ல வார்த்தைகளை தண்டிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் நம்ம இடத்துல இருக்கலாம். ஒருவரை தண்டிப்பதற்கு நியாயமான நீதமான அல்லாஹ்விற்கு காரணம் இல்லையா? நம்மை தண்டிப்பதற்கு தொழுகையை விடுகின்றோம், எத்தனையோ பேச்சுக்களை பேசுகின்றோம், தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றோம், எத்தனையோ எத்தனையோ இறை கடமைகளை மறந்திருக்கின்றோம். அல்லாஹ் தண்டிப்பதற்கு சக்தி இருந்தும் நம்மை மன்னித்து விடுகிறார். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? அவரெல்லாம் மன்னிக்கவே முடியாது, அவரெல்லாம் மன்னிக்கவே முடியாது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி விட்டார் என்று மனிதர்களாகிய நாம் பேசுகின்றோமே, இது எப்படி நினைத்து பாருங்கள். தண்டிப்பதற்கு சக்தி இருக்கக்கூடியவன் தான் மன்னிக்க முடியும். அதான் பெரிய ஆளு, நான் நினைச்சா என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு பேசுவது பேசுவதற்கு நமக்கு சக்தி இருக்கலாம், நமக்கு ஆற்றல் இருக்கலாம், எத்தகைய பெரிய விஷயத்தை கொண்டு கூட அவரை நம்மால் தண்டிக்க முடியும் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அப்படிப்பட்டவர்கள் தான் மன்னிக்க வேண்டும், அப்படிப்பட்டவர்கள் தான் மன்னிக்க வேண்டாம். நபிகள் நாயகத்திற்கு சக்தி இருந்தது, மன்னித்து விட்டார்கள். நபிகள் நாயகத்தினுடைய சிறிய தந்தையவே கடித்து அவருடைய இதயத்தை வெளியிலே எடுத்து நாவால் கடித்து நபிகள் நாயகத்தினுடைய கண்ணுக்கு முன்னால் துப்பினார்கள். கண்ணுக்கு எதிரே துப்பிய ஒரு மனிதனை மன்னிக்கக்கூடிய மாண்பு எவ்வளவு பெரியது, நபிகள் நாயகம் மன்னித்தார்கள். ஆக எவ்வளவு பெரிய சக்தி நம்மிடத்தில் இருந்தாலும், ஆற்றல் இருந்தாலும், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் கூட பிறரை மன்னிக்கின்றோமா இல்லையா? அதுதான் நல்ல பண்பாடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ் வகூலு கௌலன் சதீதா. ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நேர்மையான வார்த்தைகளை பேசுங்கள், நேர்மையான சொல்லை சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா மனிதர்களை எப்படி பேச வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை கூட அல்லாஹு தாலா கற்றுக் கொடுக்கின்றான். எது நேர்மை, எந்த வார்த்தை உண்மை, எதை பேசினால் பிறருக்கு நன்மை பயக்குமோ அத்தகைய வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள், பேசுங்கள் என்பதை கூட அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக சொல்லித் தருகின்றான். பேசுவதின் மூலமாகத்தான் உலகமே இயங்குகிறது. பேசினால்தான் பிழைக்க முடியும். பேச தெரியாதப்ப அவனுக்கு, இவருக்கு பேசவே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்திலே பேசினால்தான் வாய் உள்ள புள்ளதான் பொழைச்சுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவத்தை, ஒரு பழமொழியை கூட தமிழிலே சொல்வார்கள். அப்படி பொழைப்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் என்று சொன்னால் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபும் அத்தகைய நல்ல வார்த்தைகளை, நேர்மையான வார்த்தைகளை சொல்லும் மாதிரி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்கின்றான். கூலு கௌலன் சதீதா, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். மூசா நபி ஃபிரௌன்ட்ட அல்லாஹு தஆலா போகுமாறு கட்டளையிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத் ஃபிரௌன்ட்ட நீங்க போங்க, அங்க போய் நீங்க ஃபிரௌன் இடத்திலே பேசுங்கள். ஃபிரௌன் எத்தகையவன், ஃபிரௌன் எப்படிப்பட்டவன்? அவன் உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாமன்னன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய மன்னரை சந்திப்பதற்காக மூசா நபியை அல்லாஹு தஆலா அனுப்புகிறான். இப்ப அல்லாஹ் இவனை விட பெரியவன் தான். அப்படிப்பட்ட ஒரு பெரியவன் தான் மூசா நபியை ஃபிரௌனிடத்தில் அனுப்புகிறான். நீங்க எப்படினாலும் இருந்துக்கன்னு கூட மூசா நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லலாம். ஆனா சொல்லி காட்டுகின்றான், ஃபகூலா லஹுமா கௌலன் லையினா. அந்த ஃபிரௌன்ட்ட நீங்க போய் பேசும் பொழுது மிருதுவான, மென்மையான, இதமான, அவனுடைய இதயத்தை தூண்டக்கூடிய, தொடக்கூடிய, அவனுடைய சிந்தனையை போய் தொடக்கூடிய மென்மையான வார்த்தைகளை சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் அவனை அலையுங்கள் என்று மூசா நபிக்கு அல்லாஹு தஆலா சூரத்து தாஹாவிலே சொல்லி காட்டி, மூசா நபிக்கு சொன்னதை குர்ஆன்ல அல்லாஹு தஆலா ஞாபகம் காட்டுகின்றான். மூசா நபிக்கு நாம் இப்படித்தான் சொன்னோம் அப்படின்னு நபிகள் நாயகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆனில் அல்லாஹு தஆலா இதை கோடிட்டு காட்டுகிறான். மூசா நபியை ஃபிரௌனிடத்திலே நாம் அனுப்பி வைக்கும் பொழுது அவனிடத்திலே போய் மென்மையான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று. இன்னைக்கு ஏதாச்சும் பெரிய பஞ்சாயத்துனா அடிதடியில் தீர்த்து வைக்கக்கூட முடியாத பிரச்சனைகளை கூட அன்பால் தீர்த்து வைக்க முடிகிறது. இன்னைக்கு நமக்கு மத்தியில ஏற்படக்கூடிய விஷய விஷயங்களே இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் கூட பரப்பப்படுது. சண்டை நடந்ததுக்கு அப்புறம் கூட சேர்ந்துருவாங்க. ஆனா அவர்களை சேர விடாமல் தடுக்கக்கூடிய வார்த்தை சண்டையில பேசிய வார்த்தைகள் தான் அவர்களை சேர விடாமல் தடுக்குகிறது. என்னைய பார்த்து நீ அப்படி சொல்லிட்டிய, என்னைய பார்த்து நீ அப்படி பேசிட்டிய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் சிலர்களை இன்றைக்கு பிரித்தே வைத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். அந்த வார்த்தைகள் ஒருவர் ஒருவரை பார்த்து பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கிறத இப்ப நம்ம அல்லாஹு சொன்ன வார்த்தைகளை கூட இன்றைக்கு மதிக்காம இருக்கிறோம். ஆனா மனிதர்கள் இன்றைக்கு ஒருவர் இன்னொருவரை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தையை மன்னிக்கிறதுக்கு தயாரில்லை. அல்லாஹ் நம்மளை தொழாம விட்டதை, பாவங்கள் செய்யறதெல்லாம் மன்னிக்கிறான். ஆனா மனிதர்கள் எப்படி என்று சொன்னால் ஒருவர் இன்னொருவரிடத்திலே பேசிய வார்த்தைகள் தெரியாமல் பேசியிருக்கலாம், கோபத்தில் பேசியிருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு அந்த நேரத்திலே பேசியிருக்கலாம். அது கடந்து போனா கடந்து போய்விடும். ஆனால் அதை பிடித்து வைத்துக் கொண்டு இவரை எப்படியாவது தண்டிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலை மனிதனிடத்தில் இருக்கு. அல்லாஹ் அதை பத்தி நினைக்கிறது கூட இல்லை. எத்தனையோ பாவங்களை மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட உலகத்திலே இன்றைக்கு நாம் இருக்கிறோம். அதனால தான் மூசா நபி அல்லாஹு தஆலா ஃபிரௌன்ட்ட அனுப்பும் போது கூலா லஹு, அவர்களிடத்திலே நீங்கள் லையினா மிருதுவான வார்த்தைகளை பேசுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். உலகத்தில் வெற்றி பெற்றவர்கள் யார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்லும்போது மண் சமத்த நஜா, யார் அமைதியா இருக்கிறாங்களோ அவர் தான் ஜெயிச்சிட்டார். பேசுறவன்லாம் ஜெயிச்சவன் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேசியவர்கள் அல்லது நிறைய பேசி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் ஜெயித்தவர்கள். பேசக்கூடியவங்க தொண தொணல வேற ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, அவரை நிப்பாட்டவே முடியாதுங்கிறவங்க ஏதாவது பொய் பேசிட்டே இருப்பாங்க.
ஏன்னா அவருக்கு பேசியே ஆகணும். அப்ப எதையாவது பேசணுங்கிறவங்க சரி எதையாவது அடிச்சு விடுவோம், இல்லை எதையாவது பேசுவோம். இன்னைக்கு கூட அதை ஒரு வார்த்தை வச்சிருக்கிறாங்க எல்லாரும், உருட்டு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா அவர் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவார், தேவையில்லாத விஷயத்தை சொல்வார் அப்படி என்று பேசக்கூடியது. இப்ப பேசினால் நல்லதை பேச வேண்டாம், அப்படி இல்லைன்னு சொன்னா அமைதியா இருந்துட்டு போயிடலாம். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றாங்க, மன் சமத்த நஜா, யார் அமைதியாக இருக்கிறாரோ, யார் மௌனத்தை காக்கிறாரோ அவர் வெற்றியடைந்து விட்டார் என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப் இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹுவையும் அல்லா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் யார் ஈமான் கொண்டு நம்பி இந்த உலகத்திலே முஸ்லிம்களாக வாழ்கிறார்களோ, ஃபல் யகுல் ஹைரா, அவங்க பேசினா நல்லதை பேசட்டும், நல்ல விஷயத்தை பேசட்டும். இப்ப நல்லதுன்னா என்ன? நம்ம நினைக்கிற மாதிரி சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அப்ப இதே பேசிக்கிட்டே இருக்கணுமா நினைக்கக்கூடாது. நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை கெடுதிகள் கூட இருக்கலாம், பிறரை கெடுக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கலாம். நம்மை அறியாமல் கூட, நாம் வாய் தவறி கூட நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவருடைய வாழ்விலே பிரளயத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கலாம், அல்லது அவருடைய மனதை காயப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கலாம். நாம் பேசுவது அப்படிப்பட்ட வார்த்தைகளா என்பதை கவனித்து ஃபல்யகுல் ஹைரா, நல்ல வார்த்தைகளை பேசுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப் சொல்றாங்க. அப்படி பேச முடியலையா, பேசினாலே கோபம் வருது, அல்லது பேசினாலே பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி நேரத்துல என்ன செய்யணும்? அவுலி எஸ்முத் அவுலி எஸ்குத் உஸ்குத், அமைதியாக ஆகிவிடுங்கள், மௌனத்தை கடைபிடியுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஈமான் கொண்டவர்கள் பேசினால் நலவுகளை, நல்ல வார்த்தைகளை பேசட்டும். அப்படி பேசுவது அவருக்கு இயலாமை இருக்கிறதா, முடியவில்லை என்று சொன்னால் அவர் அமைதி காக்கட்டும், இதுவும் கடந்து போகும், முடியும். அதாவது இந்த ஒண்ணுதான் உலகம், அவர் பேசிட்டாரு, அது முடியவே முடியாது, அது மாற்றவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் உலகம் இல்லை. எவ்வளவோ பேச்சுக்கள் உலகத்திலே கடந்து செல்லப்பட்டிருக்கிறது அல்லது கடத்தாட்டப்பட்டிருக்கிறது. இது ஒன்றுதான் உலகம் என்றல்ல. மனிதன் சண்டைக்கான காரணங்களை தேடுகிறான், அல்லது கோபத்திற்கான காரணங்களை தேடுகிறார், அல்லது யாரையோ தண்டிப்பதற்கான காரணத்தை தேடுகிறார். இதுதான் பேச்சு, இப்படி சொல்லிவிட்டார் என்பதற்காக அதையெல்லாம் மன்னிப்பதற்கு நாம் விரும்ப வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.